வணக்கம் கண்ணே, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு படிப்போம் படிப்போம் அப்படின்ற தலைப்பில் நம்ம படிக்க போகிறோம். படிக்கலாமா? வாங்க படிக்கலாம். படத்தை பாருங்க. அகல் ஸ்பெல் பண்ணுங்க, எழுத்து கூட்டி சொல்லுங்க. ஆ க இல் அகல். ஊஞ்சல் ஊ இன் ச இல் ஊஞ்சல். ஓடம் ஓ ட இம் ஓடம். பணம் ப ந இம் பணம். ஊதல் ஊ தா இல் ஊதல். நகம் ந க இம் நகம். மணல் ம ந இல் மணல். வயல் வ ய இல் வயல். மரம் ம ர இம் மரம். மலர் ம ல இர் மலர். வட்டம் வ இ ட இம் வட்டம். பழங்கள் ப ல இங் க இல் பழங்கள். மத்தளம் மா இ த ல இம் மத்தளம். ஏற்றம் ஏ இ ற்ற இம் ஏற்றம். வனம் வ ந இம் வனம். வனம்னா காடு குட்டீஸ். வனம் வ ந இம் வனம். இதே மாதிரி நீங்களும் படிச்சு பாருங்க. வாங்க இப்போ அடுத்த பக்கம் போகலாம். அடுத்த பக்கம் பாருங்களேன்.
நிரப்புவேன் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு கட்டம் கொடுத்துருக்குறாங்க. இன் கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதல் எழுத்து என்ன வரும்? பக்கத்தில் ஒரு படம் கொடுத்துருக்குறாங்களே பாருங்க. மான். அப்போ முதல் எழுத்து என்ன வரும்? மா. நெடில் மா எழுதுங்க. அடுத்தது படத்தை பாருங்க. பாய் கொடுத்துருக்குறாங்களா? இப்போ ரெண்டு கட்டம் கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது எழுத்து ஈ எழுதியிருக்கிறாங்க. அப்போ நம்ம முதல் எழுத்து பா, நெடில் எழுத்து எழுதுங்க. அடுத்த பிக்சர் பாருங்க. ஒரு பாப்பா இருக்காங்களா? இப்போ பாருங்க, பா இப். நம்ம அந்த இடத்துல என்ன எழுதணும்? பா, நெடில் பா எழுதுங்க. பாப்பா. அடுத்தது பாருங்க, தாத்தா. தா இத் தான், அது நெடில் தா எடுத்து எழுதுங்க குட்டீஸ். எழுதிட்டீங்களா? எல்லாரும் முடிச்சிட்டிங்களா? அப்படியே கீழே வாங்க. அதே மாதிரி படங்கள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதை பார்த்து பார்த்து இந்த கட்டத்துக்குள்ளே எழுத போகிறோம். சரியா? இப்போ முதல் படத்தை பாருங்க. என்னது அது? காளான். காளான். கா நெடில் கா எழுதுங்க. லா நெடில் லா எழுதுங்க. இன் ரெண்டு சுழி இன் போடுங்க. காளான். எழுதிட்டீங்களா குட்டீஸ்? அடுத்தது என்ன படம் இருக்கு பாருங்க. நாய்க்குட்டி இல்லை, நாய் எழுதணும். சரிங்களா? நா நெடில் நா போடுங்க. இ நாய். மூன்றாவது மேலே எழுதணும்ல, அதே தான். பாப்பா. பா இப் பா பாப்பா. அடுத்தது என்னது? காக்கா சொல்லக்கூடாது, சொல்லியிருக்கேன்ல. காகம். கா நெடில் கா போடுங்க. க இம் காகம். பிடிச்சிருந்ததா உங்களுக்கு இன்றைய வகுப்பு? நம்ம நாளை வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் குட்டீஸ். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.